ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ jio வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் jio மணி மூலியமாக ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதம் கேஷ்பேக், அதாவது வந்து ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் வந்து jio மணி மூலியமாக அந்த அவங்க சொன்ன அந்த jio prime தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாவும், முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க, உங்கள் நம்பர் வந்து jio மணி மூலியமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாயும், ஆக மொத்தம் நூறு ரூபாய் உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க. இது வந்து இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப்டர், அதாவது வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் முந்நூற்றி மூணு ரூபா முந்நூற்றி மூணு ரூபா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து jio prime சொல்லிட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண சொன்னாங்களே, அந்த ரீசார்ஜ் பண்ணக்கூடிய பணத்தை திரும்ப அவங்க நம்மளுக்கே கொடுக்குறாங்க. ஸோ இதான் அதோடைய மறைமுகம் ஒரு இது. எதுவாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இனிமேல் ரீசார்ஜ் பண்ண போகிறவங்க நீங்கள் jio மணி மூலியமாக பண்ணிக்கோங்க. பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் நூறுரூபா உங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கும். உங்களுடைய அந்த தொண்ணூத்தொம்பது ரூபா பேக் வந்து ஒரு நீங்கள் ஃப்ரீ ஆக்டிவேட் பண்ண மாதிரி ஆயிடும். இதான் அந்த jio cashback உடைய ஃபுல் விவரம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எடுத்து சொல்லுங்கள், நம்மளோட சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இதுபோல் பயன் தரக்கூடிய இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.